ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள நடிகர் சிம்பு சார் மற்றும் வெற்றிமாறன் சார் கூட்டணியில் உருவாகியுள்ள புதிய திரைப்படத்தில் இருந்த ரொம்பவே முக்கியமான இரண்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது சிம்பு சாரோட கேரக்டர் குறித்த அப்டேட்டும், அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தில் இருந்து வெளியாக போகுது. ஸோ அதற்கான அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஓகே நண்பா, இந்த ஒரு திரைப்படம் வடசென்னை 2 இல்லை அப்படின்றத ஸோ இயக்குனர் வெற்றிமாறன் சாரே வந்து பார்த்தீங்கன்னா உறுதி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படத்தோட படப்பிடிப்பு ரீசெண்டாக சென்னை எண்ணூரில் தொடங்கியிருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது இந்த ஒரு திரைப்படத்தில் நடிகர் சிம்பு சார் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை வேடத்தில் நடிக்க இருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்திலிருந்து ரொம்பவே முக்கியமான ஒரு அறிவிப்பு வீடியோ வெளியாக போகுது. அதுவும் அடுத்த வாரமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஒரு அறிவிப்பு வீடியோ உள்ளேயே நடிகர் சிம்பு சாரோட கேரக்டர் என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரிவீல் ஆயிரும். அதுவும் இரட்டை வேடம் அப்படின்றதுக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இதனால படத்தின் மீது மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் வெற்றிமாறன் சாரோட கதையில இந்த ஒரு திரைப்படம் உருவாகி இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.